டைகர் அடியா.
கடிங்க.
அதான் பெருமாள்.
வணக்கம் உறவுகளே. இப்பொழுது மூன்று மும்மூர்த்திகள் இங்கே எங்களோட இருக்கிறார்கள். இவருக்கு பேர் வந்து மௌக்லி என்று சொல்லி வைக்கப்பட்டது. அது என்ன பேருன்னு எனக்கே தெரியாது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவருக்கு பேர் டைகர், இவருக்கு பேர் ட்ரொனாட். ட்ரொனாட் பாருங்க, பார்க்குறேன் ட்ரொனாட் எப்படி ட்ரொனாட் பாருங்க, வாலாட்டுறார். அங்கால பாருங்க டைகர், டேய் டைகர் என்னடா அவர் வாலாட்டுறார். நல்ல மௌக்லி, டேய் மௌக்லி என்னடா அவரும் வாலாட்டுறார். பார்த்தீங்களா, மூன்று பேரும் பேர் என்னன்னு தெரியுது மூன்று பேருக்கும். இவர் கொஞ்சம் இரவு ஆள் கொஞ்சம் நினைக்கிறேன் நித்திரை முழிச்சு ஓச்சர் வேலை பார்த்துருக்கார் கூட, கொஞ்சம் நித்திரை தூங்குறார் லைட்டாக. நார்மலாக நித்திரையும் தூங்கி தூங்கி தான் நிற்கிறார். அவர் கொஞ்சம் உஷாரானால் அவர் அவர் இங்கே ஒரு தூரம் பெரியலாது, அவர் கடிச்சு போடுவார், அவர் கொள்ளாத ஆளாக இருக்கிறார். இவர் எல்லாரோடையும் நல்ல ஃப்ரெண்டாக பழகுவார் இவர். அதே மாதிரி அவர் நல்ல ஃப்ரெண்ட் எல்லாருக்கும். டேய் மகுளி மகுளி டேய் என்னடா ஆ ரைட், அவர் நல்ல ஃப்ரெண்டாக பழகுவார். இவர் ஒரு அளவு, அவர் சரியான சிங்கம். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேய் டேய் இங்கே போய்ட்டா டேய்
டைகர் டைகர்
டைகர்
டைகர் பா.
மகுளி இந்தா இந்தா. ம் இப்போ இதில் எல்லாரும் போட்டி. இப்போ இதில் வெளியில் நான் சொல்கிறேன் இல்லையா ஆக்கள்ல, இந்த இங்கே என்ன மாதிரின்னு தெரியாதபடியா ஒரு ஆள் வர்ற இருந்துட்டு அவன் போகிறார் டைட் அடிக்க.
என்ன ஜெயிக்கிற விளையாட்டுக்குன்ற நான்
இப்போ பாருங்க, ஆக்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தால் சண்டை பிடிக்கணும். செல்ல சண்டை இது வந்து செல்ல சண்டையா?
டைகர் கடிடா டைகர் கை
டைகர் கடி.
டைகர் கர்ரா புழு கர்ரா.
டைகர்
இல்லையா?
எங்களுக்கு இலியான், அந்த இலியான் மருந்து கொஞ்சம் அடிச்சிருங்க.
டைகர் கடி. டேய் டைகர்.
அது முக்கால் முடிஞ்சு.
அடிச்சாதீங்களா? ஆக்களை கொஞ்சம் கடி பிடிச்சி இலியான் ஏதோ மொய்க்குது, அதான் ஆக்களை இப்படி நிற்கணும் மாட்டாசம் போடுங்க.
அவர் அப்பாட்ட போக முடியாது.
அதான் அதான்
அது இவ்வளோ.
என்ன இருக்கிற?
அடிச்சு திட்டக்கூடாது. கற்பூரம் மீன் பிடிய சாப்பிடலாம்.
கடிடா டைகர் கடிடா.
கட்டி பக்கம் சுத்துக்கியா சொல்லு.
ஆனா அந்த கலர் மாதிரி வேற.
கிழிக்கிற மாதிரி தான் நாங்கள் அதில் பார்க்கலாம். நீ
விடுறாருல்ல என்ன ஒன்று
நாங்கள்
கிழிக்கிறது தான் நல்லா.
ரொனால்டு வாடா.
சொன்னேன்.
ஒரு மாசத்துல ஒரு வாட்டி.
நாங்கள் மத்தியானமா
அதுல என்ன ராசி வளர்ப்பு இருக்கு?
வேற அவருக்கும் விளையாட்டு விளையாட விருப்பம் மேலோட சேர்ந்து வேற
ரப்பர்.
வாடே வா.
ஏய் ரொனால்டோ தலைவர் தலைவர்.
அதான் ரொனால்டு வா வா ரொனால்டு ரொனால்டு வாடா ரொனால்டு
அது இல்லையா உங்களுக்கு?
ரொனால்டு வா டேய்
இளைய மறந்து கொஞ்சம் அடிச்சு
விடுறாரு இல்லை
ரொனால்டு வா
விடுடா.
அது மாப்பிள்ளைய மாப்பிள்ளைய கூப்பிடு, மாப்பிள்ளைய கூப்பிடா,
வா
இளைய மறந்து கொஞ்சம் அடிச்சு விடு.
மாப்பிள்ளைய கூப்பிடுவா.
மௌக்லி டேய்
இது அந்த அதுண்ட இதாக இருந்தால் இதில் அங்கே அதுக்கு எவ்வளோ வித்தியாசம்.
இதுக்கு தான் கூட
அடிச்சு விடுறான். அந்த அடிக்கிறதுக்கு இடம் இருக்கா? என்னப்பா டேய்.
கடிடா கடி அவன்
கடிதான கடிங்க.
அது நோட்டு போன மெதுவாக போனா இங்க அவர் பெருமாள்
அந்த முள்ளிட்டு போட்டாலும் லைட்டோட ஒரு வரும் போடும்.
ஓ உங்க கேட்டுல ஒரு வருவான்.
அவன் பார்த்து விளையாடுறா.
அவருக்கு அடிக்கிறது போறேன்.
ஐயோ,
கழுத்த கடிக்குது.
அது ஊந்தி கடிக்காது மெதுவா.
அன்னைக்கு ஆளுக்கு நொந்து போட்டது.
ம்.
அடிச்ச கடி நொந்துட்டுது. இதை வாங்கி கண்டு அதுல என்ன சண்டை போட்டு கொண்டிருந்தார்.
ஆறு.
இது இறுக்கி கடிச்சு விட்டுது.